Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜெனிலியா சாரீ கலெக்ஷன்ஸ். இதில் அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லாவெண்டர், லைட் ஷேட் ஆஃப் இது ஒரு மாதிரி கிரே, கிரே தானே இது, ஒரு மாதிரி லைட் ஷேடு, கிரே கிடையாது. என்ன என்ன கலரு?
க்ரீம் கலர் மாதிரி இருக்கு.
க்ரீம் கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ளூ, மெரூன், க்ரீன்லேயே ரெண்டு ஷேட் ஆஃப் க்ரீன் இருக்குது. Ramar green, dark green, yellow. அதுக்கப்புறம் இதுதான் க்ரீ கிரே. ஆ இது ரெண்டுமே கிட்டத்தட்ட லைட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு சாரியாக. ஸோ இந்த பேட்டர்னில் நம்ம பார்க்க போகிற இந்த saree Genelia saree collection. So first எப்படி இருக்குன்றதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு ஃபேவரட்டான ஒரு லாவெண்டர் கலர்லேருந்து நான் உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஸோ இந்த மாதிரி ஜரி வருது. சாரீ உள்ளே ஃபுல்லாமே உங்களுக்கு ட்ராப் அந்த ரெயின் டிசைன் மாதிரி பிங்க் காப்பர் ஜரியும் வருது, சில்வர் ஜரியும் வருது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி கிராண்டாக ஜரி வருது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி
ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். லைட் ஷேடு வேணால் உங்களுக்கு லைட் ஷேடும் இருக்குது, டார்க்கர் ஷேடும் இருக்குது. ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். க்ரீமி கலரில் கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ஸோ ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஜெனிலியா சாரீஸ்னு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் சாஃப்டி கலெக்ஷன்ஸோட ஒரு வெரைட்டி தான். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஜரி நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது சாரீ உள்ளே ஃபுல்லாமே ஜரி வருது.
சொல்லுமான்னு இது இப்படி ஓபன் பண்ணா தெரிய மாட்டேது இந்த சேலை.
ஆ இப்போ நல்லா தெரியுது. ஸோ இந்த கலர் பாருங்கள். இது லைட் ஷேட் ஆஃப் ஒரு டிஸ்டம்பர் கலர் கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ஓகே, இது ப்ளவுஸு. ஓகே, டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேப்பா. ஸோ கண்டிப்பாக ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா இந்த மாதிரி சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா கிராண்டாகவும் இருக்கும். நம்ம கெட்டுறதுக்கும் ரொம்பவே வந்து ஒரு சாஃப்டான ஒரு டெக்ஸ்சர்லேயும் இந்த சாரீ இருக்கும். பட்டு புடவை மாதிரி ரொம்ப நமக்கு கச கச ஃபீல்லாம் இருக்காது. ரொம்ப சாஃப்டான ஒரு டச்சில் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான நல்லா கிராண்டாகவும் இருக்குது பாருங்கள். ரிச் லுக்கிங் பல்லு. ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு ஜரி வருது. சிம்பிளாக இருக்குது. ஏன்னா சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி வரனால ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொச்ச கொச்சன்னு கொடுக்க மாட்டாங்க. நம்ம சிம்பிளாக அங்கங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி வருது. ஓகேப்பா. ஸோ இதில் லைட் ஷேடும் இருக்குது. டார்க்கர் ஷேட்னா டார்க் க்ரீன் இருக்குது, ராமர் க்ரீன் இருக்குது. ஸோ ராமர் பச்சை பார்த்துடலாம். டபுள் ஷேடடாக இருக்குது பாருங்கள். இது முந்தான. ஸோ இந்த கலரில் ரொம்ப அழகாக தெரியுது பாருங்கள் ஜரிலாம்.
ஸோ இது வந்து ப்ளவுஸு. ஓகே, சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பார்த்துடலாம். இதுதான் சாரீக்குள்ளே இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்த்துடலாம். அடுத்த எல்லோ, ஒரு மாதிரி மஸ்டர்ட் எல்லோ இது. ஸோ லைட் ஷேடில் இந்த வெரைட்டியில் நிறையா கலர்ஸ் இருக்குது. இது முந்தான ப்ளவுஸு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடட் மாதிரி அந்த ஷைனிங் இருக்குது சாரீ ஃபுல்லாமே. ஆ ஒரு க்ரீன் அண்ட் எல்லோ மிக்ஸ்டாக இருக்குது.
க்ரீனும் எல்லோ மிக்ஸ்.
ஏன்னா அந்த பார்டர் லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி க்ரீன் வருது. சிங்கிள் கலரோட இந்த மாதிரி டபுள் ஷேடட் வந்து ரொம்ப அழகாக காட்டும் நம்ம வியர் பண்ணும் போது. ஸோ அடுத்து டார்க் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டார்க் க்ரீன் ப்ரிஃபர் பண்ணலாம். நல்லா உங்களுக்கு ஜரியும் தெரியும் பாருங்கள். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த மற்ற கலர்ஸை விட இந்த கலரில் ஜரி நல்லா வந்து உங்களுக்கு பிரைட்டனிங்காக தெரியுது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜரி நிறை நிறைவாக இருக்குது பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு அந்த ஜரிகை நல்லா தெரியுது. ஸோ அடுத்து இந்த வீடியோவில் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் சாரீ. இதுவும் நல்லா டார்க் ஷேடட் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க மெரூனில். இது முந்தான. இதில் இந்த டபுள் ஷேடட் தெரியுது பாருங்கள் உங்களுக்கு பார்டர் லைனில். இது ப்ளவுஸு. ஸோ சிங்கிள் டோன்டு கலரை விட இந்த மாதிரி ஒரு ஷேடட் வரும்போது அது ரொம்ப வந்து சாரீ அழகாக எடு எடுப்பாக எடுத்து காட்டும்னே சொல்லலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த சாரீ. ஸோ ரொம்ப அழகான சாரீ வெரைட்டி இன்றைக்கி பார்த்தோம். அப்படியே உங்கள் மேலே போட்டு கட்டுங்க அந்த சாரியை, உங்கள் சுடிதாருக்கு மேட்சாக தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோண்டாக இல்லாமல் இந்த மாதிரி ஷேடடாக இருக்குது. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் ஜெனிலியா கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸை தொடர்ந்து இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ், நிறையா புது புது அரைவல்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட புது அரைவல்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.